Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான chicken dum biryani தான் பார்க்க போகிறோம். நல்ல ஹோட்டல் சுவையில் சூப்பரான அருமையான chicken dum biryani. நல்லா 15 பேர்லேருந்து 20 பேர் அளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவு நான் ஒரு 3 கிலோ அளவில் chicken biryani செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இதோட கடலெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். நெய் அதிகமாக சேர்க்காம எண்ணெயும் கலந்து சேர்த்தோம்னா பிரியாணி நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், தகட்டாமல் இருக்கும். அதுக்காக எண்ணெய் பாதி அளவு சேர்த்துக்கலாம். இதில் ஹோல் கரம் மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இதோட சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 4 எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா தான் அடுத்த பொருட்களை சேர்க்கணும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா அடி பிடிக்காத கனமான பாத்திரத்தில் பிரியாணி செய்யும்போது நல்லா ஒட்டாமல் நமக்கு உதிராமல் சூப்பராகவே வரும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா மல்லித்தழை, புதினா இலை, பிரியாணி இலை இது மூணையுமே சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரும் பிரியாணி இலை சேர்க்கும்போது. உங்களுக்கு கிடச்சதுன்னா பிரியாணி இலை சேர்த்து பிரியாணி செஞ்சு பாருங்கள். நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு 5 எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா தக்காளி இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து குழஞ்சி வெந்து வரணும். தக்காளி நல்லா வேகிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் வதக்கி விட போகிறோம்.
தக்காளி வதக்கி விடும்போதே நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மசாலா பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த எண்ணெயிலே தான் நல்லா வதக்கி விடணும் நம்ம. இது நல்லா வேகிறதுக்கு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வதக்கிட்டோம் நம்ம. இப்போ இதில் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் நான் ஒரு 1.5 கிலோ அளவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சிக்கனில் மசாலா நல்லா இறங்கணும், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்துடலாம். சிக்கனுக்குள்ளே நல்லா உப்பு இறங்கணும், அதனால் இந்த சமயத்திலே உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம இன்னும் தண்ணி சேர்க்கலை, அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சமயத்தில் நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து நல்ல கெட்டி தயிர் ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த தயிரும் சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். நம்ம இப்படியே ஒரு சிக்கன் நல்லா வேகணும். ஒரு 20 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மசாலாவிலே சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா வேகட்டும். ஓரளவு நல்லா குக்காகி வந்துடுச்சு. சிக்கன்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா அதிலே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா சூப்பராகவே ரெடியாகிருக்கு.
இந்த கப் அளவில் தான் நான் 3 கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதில் 6 கப் அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ரைஸ் வந்து ஊற வைக்கலை, அதனால் 6 கப் அளவு சேர்த்துக்கிறேன். ரைஸ் ஊற வச்சிங்கன்னா ஒரு 5.5 கப் அளவு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். இதில் நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். தண்ணி அளவு சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இதை கொதிக்க விட போகிறோம். கொதித்ததுக்கப்புறமா ரைஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் களைஞ்சி வச்சதை இதில் சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டுட்டு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வேக விட போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம தம் போட போகிறோம். இந்த chicken dum biryani நம்ம ஈஸியாகவே சூப்பராகவே செஞ்சிடலாம். பிரியாணி செய்ய தெரியாதவங்க இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராகவே வரும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போய் முக்கால் பதம் அளவு சூப்பராகவே வெந்திருக்கு. நம்ம இதை இப்போ தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு இதே அடுப்புலையே தோசைக்கல் வச்சுட்டு அது மேலே நம்ம பாத்திரத்தை வைக்க போகிறோம். பிரியாணி பாத்திரத்தை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிரியாணி பாத்திரத்தை மேலே வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக பொல பொலன்ட்டு நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். நான் இதுக்கு மேலே வேறு ஒரு மூடியை வச்சுட்டு அதுக்கு மேலே கங்கு போட போகிறேன். நல்லா சிரட்டையை நம்ம வீட்டில் யூஸ் பண்ண சிரட்டை இருக்கும், அதை நல்லா தீயில நல்லா வாட்டி எடுத்துகிட்டு இது மேலே வச்சிட்டிங்கன்னா நல்லா கங்காக ஆயிரும். நமக்கு தம் போடுறதுக்கு சூப்பராகவே இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் இந்த கங்கெல்லாம் ஆஃப் ஆனதுக்கப்புறமா சூப்பராக அருமையான chicken dum biryani பொல பொலன்னு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு.
இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹோட்டல் சுவையில் சூப்பரான டேஸ்ட்டில் chicken dum biryani சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நல்ல அருமையான chicken dum biryani சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.